இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா வடகறி தாங்க. இது தோசைக்கு நல்லாயிருக்கும். முக்கியமாக இது கல் தோசைக்குன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வடகறி வந்து நம்ம வடகறிக்குன்னு தனியாக எதுவும் செய்ய தேவையில்லை. நம்ம வீட்டில் கடலப்பருப்பு வடைக்கு அரைப்போம்ல, கடலப்பருப்பு கூட என்ன பண்ணால் கொஞ்சோண்டு துவரம்பருப்பு போட்டுக்கலாம் நம்ம. அது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒன்றும் பாதியமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டு என்ன பண்ணலாம்னா அதுலேயே கொஞ்சம் சோம்பு, பூண்டு இதையும் போட்டு நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். தேவையான உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு வந்து ஏன்னா நம்ம வடகறியில் சேர்ப்போம். இப்போ எண்ணெய் காயட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே வந்து இதுக்கு அரைச்சிட்டு வந்துடலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம். இந்த வடகறி சொன்னல, அதை என்ன பண்ணணும்னா நம்ம வெங்காயம் பொடிசாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா, நம்ம அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு இஞ்சி பூண்டு ஒரு பச்சை மிளகாய் எடுத்து போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு புதினா இதிலே போட்டுக்கலாம். கொஞ்சம் தக்காளி பழமும் போட்டுக்கலாம். எல்லாமே நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன் ஏற்கனவே வெங்காயம். இப்போ இதை நம்ம வந்து அரைக்கிறதுக்கு இது போதும் நமக்கு. அதுக்கு நமக்கு வந்து எண்ணெய் காஞ்சிடும். ஏன்னா நமக்கு நல்லா காஞ்சி வந்துடுச்சு. நம்ம தாளிப்புக்கு என்ன பண்ணோம்னா பட்டை ஒன்று போட்டுக்கலாம், ஒரு துண்டு சோம்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். பிரியாணி இலை ஒன்று ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு கிராம்பு ஒரு ரெண்டு, கடல் பாசி இது கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம ஏலக்காய் வந்து இது போட வேண்டாம், தாளிப்புக்கு இது போதும் நமக்கு. இப்போ இதுலேயே நம்ம என்ன பண்ணோம்னா நீளமாக நறுக்கி வச்சுருக்கோம் வெங்காயம், ஒரு வெங்காயம் போதும் நமக்கு. கொஞ்சம் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது சீக்கிரமாக நமக்கு வந்து எண்ணெய் வதங்கி வந்துடும். எண்ணெயிலேயே நல்லா வெங்காயம்லாம் நல்லா வதங்கி எடுத்துடலாம். இது வெங்காயம் வந்து நமக்கு வந்து கலர் மாற வேண்டாம், வதங்கினா மட்டும் போதும். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம உப்பு போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் நமக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதுலேயே என்ன பண்ணால் நம்ம புதினா நம்ம ஏற்கனவே அரைக்கிறதுக்கு போட்டுட்டோம், இதில் கொஞ்சம் தாளிப்புக்கு போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம தாளிப்புக்கு வந்து வேறு எதுவும் போட தேவையில்ல. வாசனைக்கு வந்து புதினா இலை மட்டும் கொஞ்சோண்டு போட்டால் போதும். கொத்தமல்லி இருந்தால் அதையும் நம்ம சேர்த்துக்கலாம் இதில். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணால் தக்காளி பழமும் இதில் சேர்த்து எல்லாமே நான் நீளமாக தான் நறுக்கி வச்சுருக்கேன்.
இப்போ நான் செய்கிறது வந்து ஒரு நாலு பேர்லேருந்து அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. நான் வடகறிக்கு அந்த மசாலா சொன்னேன்ல, கடலப்பருப்பு கொஞ்சம் துவரம்பருப்பு போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி. அது கூட என்ன பண்ணால் நம்ம வந்து சோம்பு கொஞ்சம், பூண்டு தோலோட பூண்டு வந்து தட்டி போட்டு லேசாக ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். நம்ம வந்து அந்த மாவுக்கு தேவையான அளவு மட்டும் தான் சொன்னேன்னா, நம்ம இந்த கிரேவிக்கு வந்து நம்ம தனியாக உப்பு நம்ம சேர்த்துட்டோம். அது கூட என்ன பண்ணணும், நம்ம வந்து வெங்காயம் பொடிசாக நறுக்கி போட்டுக்கலாம். பச்சை மிளகா, இஞ்சி, பெருங்காயம், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்தோம்ல, இப்போ இதில் வந்து இதோட சேர்த்துக்கலாம் நம்ம தக்காளியோட. இது என்ன ஆகும்னா கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அது தக்காளி வதங்கும் போது இதுவும் நமக்கு பச்சை வாசனை எல்லாம் போயிடும். நான் எதுக்காக தக்காளி கொஞ்சம் போட்டு அரைச்சேன்னா, நம்ம வந்து இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் கம்மியாக அரைக்கும் போது சரியாக அரைப்படாது. கொஞ்சம் தக்காளி பழம் போடும் போது என்ன ஆகும்னா கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி வந்துடும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, அதுக்காக தானே. இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம அடையில வந்து நம்ம வெங்காயம், பொடிசா நறுக்கின கொத்தமல்லி, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நம்ம வந்து தட்டி எடுத்துக்கோம். இதை நம்ம வந்து தேவைப்பட்டால் எண்ணெயில் கூட நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா வடை மாதிரி நம்ம தட்டி வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து எண்ணெய் அந்த அளவுக்கு நம்ம தேவைப்படாது, சாப்பிட வேண்டாம், கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும்னா நம்ம வந்து ஸ்டீம் பண்ணிக்கலாம் இட்லி பாத்திரத்தில். ஆனால் அது அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. என்ன பண்ணால் நம்ம தோசைக்கல் வீட்டில் இருக்கோம்ல, அதை சூடு பண்ணிட்டு அதில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தாவே போதும். எண்ணெய் சேர்த்து இது வந்து அடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இது நமக்கு நல்லா தட்டி எடுத்தாச்சு. எனக்கு இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா இதை வந்து நம்ம தூள் பண்ணிக்க வேண்டியது. இது வந்து பொல பொலன்னு இதை மிக்சியில் போட்டு நம்ம வந்து பொல பொலன்னு எடுத்தாலும் சரி, இல்லை கையில் நமக்கு வந்து சூடு பொறுக்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்ம கையில கூட உதுத்து எடுத்துக்கலாம். இதை நம்ம வந்து உதுத்து வச்சுக்கலாம். நம்ம அதுக்குள்ள நமக்கு வந்து இங்கே கிரேவிக்கு வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது, பார்த்தாவே உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போவே நல்ல வாசனையாக இருக்குது நமக்கு. இந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும் நம்ம வந்து. இப்போ இதில் என்ன பண்ணோம்னா நம்ம வந்து காரத்துக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து பச்சை மிளகாய் ஒன்று போட்டிருக்கோம். ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக போடுறேன் நான் காரத்துக்கு. ஏன்னா ரொம்ப காரமாக இருந்தால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. ஏன்னா சின்ன பசங்களும் சாப்பிடணும்ல, அதெல்லாம் கொஞ்சம் காரம் கம்மியாகவே நம்ம சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலே நமக்கு அந்த மிளகாய் தூள் நல்லா வதங்கி வந்துடுச்சு. நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இதுக்கும் நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம வந்து தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் பேஸ்ட்டுக்கு நம்ம இதில் வந்து தேங்காவை அரைச்சி பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை தேங்காய் பாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அது நம்மளோட விருப்பம் தான். நான் இப்போ வந்து தேங்காவை அரைச்சி அப்படியே தான் சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து தேங்காய் பாலை தே சேர்த்தா அது ஒன்றும் கொஞ்சம் நமக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
E
இது கொஞ்சம் நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். என்ன ஆகுனா அடி பிடிச்சி நம்ம மிளகாய் தூள் போட்டதுனால அந்த மிளகாய் தூள் வாசனை வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அதுக்கு நம்ம தேங்காவும் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் விழுதுக்கு நான் தேங்காய் கூட எதுவும் சேர்க்கல, இது பிளெயினாக தேங்காய் மட்டும் தான் அரைச்சி கொடுத்துருக்கேன்.
E Y.
அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு நமக்கு மசாலால இருந்து. கொஞ்சம் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நமக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இது இந்த அளவு சேர்த்துட்டா போதும், ஏன்னா அடி பிடிக்காம இருக்கணும், அதுக்காக தான்.
அம்மா, ஃபோருக்கும் ஃபைவ்க்கும் இது ரெண்டுத்துக்கும் எஃப்.
மாமா எஃப்ஏ போடு, மாமா எஃப்,
ஆ, எது?
மாமா எஃப்டா, மாமா லெட்டர். நம்ம இப்போ தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம வந்து
அம்மா,
என்னடா
எப்போ ஃபைவ் ஃபைவ் அம்மா கத்துக்கான் நான் சொல் சொல்லி அப்பா.
இது கொஞ்சம் வதங்கு. ரெண்டு எஃப் தெரியும் நமக்கு, ஃபைவ் ஃபோர் எஃப் தெரியும் நமக்கு, F four F five தெரியும் உங்களுக்கு. சிக்ஸ்டி த்ரீ யார் எழுதுவாங்க இங்கே? சிக்ஸ்டி டூ சிக்ஸ்டி த்ரீ வரணும்ல, அழைச்சி எழுதுங்க சிக்ஸ்டி த்ரீன்னு. இப்போ நமக்கு வந்து தண்ணி கொஞ்சமாக எதுக்காக ஊற்றணும்னா நம்ம இதில் தேங்காய் போட்டு வதக்கணும், அதுக்காக தான் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்க்க சொன்னது. இல்லாச்சும் என்ன ஆகும்னா நமக்கு கிரேவி வரும்போது என்னன்னா தேங்காய் தனியாக தண்ணி தனியாக அப்படி பிரிஞ்சிருக்கும், அதுக்காக தான்.
அம்மா, மருந்து எடுத்தேன்.
ஆ சரி, இப்போ இதில் வந்து அரைச்ச தேங்காய் அதில் சேர்த்துக்கலாம்.
இந்த தேங்காவும் இந்த மசாலா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்படி வதக்கும் போது என்ன ஆகும்னா தேங்காய் அந்த மசாலாவோட கலந்து இருக்குங்கிறது நமக்கு வந்து தனியாக பிரிஞ்சு வராது தேங்காய். இதோட பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நம்ம சீக்கிரமாக கெட்டும் போகாது நமக்கு வந்து வடகறி வந்து தேங்காய் போடுறதுனால. அதுக்காக தான் நம்ம வந்து எண்ணெயில் வதக்கணும்னு சொல்கிறது தேங்காவை. இந்த மிக்சியில் இருக்கிறது கொஞ்சம் நல்லா வலிச்சு போட்டுக்கலாம் நம்ம வந்து. இது இடியாப்பத்துக்கு கூட நல்லாயிருக்கும், ஆப்பத்துக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் வந்து வடகறியும் கல் தோசை தான். இப்போ அந்த எண்ணெயெல்லாம் நமக்கு நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கி எடுத்ததுக்கு அப்புறமா நல்லா இப்போவே நமக்கு வந்து நல்லா ஆரஞ்சு கலரும் வந்திருக்கு. நல்லா நமக்கு வந்து இந்த மசாலாலாம் ஒன்று போல் கலந்து வந்துருக்கு. தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு இருக்கு. இந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லா மசிய விடணும் தக்காளியெல்லாம். நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வதக்கிட்டு இருக்கேன். ஏன்னா டக்கு நமக்கு வந்து அடி பிடிச்சிடும், அதுக்காக தான். இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து அடைக்கி வேக வச்சு வச்சிருக்கோம்ல வடகறிக்கு வந்து அடைய அடை மாதிரி தட்டு அதை நம்ம வந்து உதுத்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உதுத்து எடுத்துக்கலாம். நம்ம ரொம்ப தூளாக வேணும் நல்லா பொடிசாக மிக்சியில் போட்டு கூட உதுத்து சுற்றிக்கலாம். நமக்கு வந்து நல்லா பொல பொலன்னு வந்துடும். நமக்கு நமக்கு வந்து ஆயில் அவ்வளோ சேர்க்க வேண்டாம்னா இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். வடகறி இது ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது இல்லை நம்ம வந்து வடை மாதிரி தட்டி எண்ணெயில் பொரிச்சு எடுத்தும் நம்ம சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயில் பிடிக்கும் நமக்கு வந்து ரொம்ப ஆயிலேயாக இருக்கும் சாப்பிடும்போது. நம்ம இந்த அடையிலேயே வடை மாதிரி தட்டியிருக்கோம்ல, இதில் நம்ம வந்து பெருங்காயம்லாம் சேர்த்தாச்சு. நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் பெருங்காயத்தூள்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு பார்த்தா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இருக்கு. அந்த தேங்காயில இருந்து நம்ம வதக்கி விட்டது. இது மட்டும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் நமக்கு அடி பிடிச்சி வராது. நம்ம அதுக்குள்ளே இது உதுத்து எடுத்துக்கிட்டோம் நம்ம. இது ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து இது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நான் உதுத்து எடுத்திருக்கேன். அந்த அடை மாதிரி தட்டி இருந்தேன்ல வடகறிக்கு. நம்ம வீட்டில் நார்மலாக நம்ம மசாலா வடைக்கு அரைப்போம்ல அதே தானே. எது கடலப்பருப்பு போட்டு அரைச்சிக்கலாம், இல்லை கூட கொஞ்சம் துவரம் பருப்பும் போட்டுக்கலாம். நம்மளோட விருப்பம் தான் எல்லாமே. சொன்ன பார்த்தீங்களா, இது கொஞ்சம் கலந்துக்கிட்டே இருக்கணும், இல்லாச்சும் கொஞ்சம் நமக்கு வந்து அடி பிடிச்சிடும்.
நல்லா வதங்கி வரட்டும் அந்த எண்ணெயில் அந்த தேங்காய் எல்லாமே. இப்போ இதுலேயே நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம உதுத்து வச்சுருக்கோம்ல, இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம ஏற்கனவே நம்ம வந்து வெந்துடுச்சு. இதில் கொஞ்சம் நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டால் இன்னும் நல்லாயிருக்கும் நமக்கு. இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வதக்கினா போதும். ஏன்னா அந்த மசாலாவோட இந்த வடகறி அந்த உளுத்து போட்டோம்ல நம்ம வந்து அடைய வந்து அது நல்லா கலந்து வந்துட்டதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப லிக்விடாக வேணும்னா நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் ட்ரையாக தான் இருந்தால் போதும், நமக்கு கிரேவி மாதிரி இருந்தால் போதும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் நம்ம. அப்படி மறுபடியும் நமக்கு தண்ணி தேவைப்பட்டால் சுடு தண்ணி கொஞ்சம் சூடு பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ரொம்ப திக்காயிடுச்சுன்னா வடகறி வந்து பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா இது நேரம் ஆக ஆக என்ன ஆகணும், அந்த டைட் ஆகிடும் அந்த வடகறி போட்டதுனால கிரேவி வந்து. இப்போவே நல்ல வாசனை வந்துட்டு இருக்கு நமக்கு வடகறி. எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி தான் செய்வோம் வடகறி வந்து. நான் மிக்சி ஜார் அலசின தண்ணி இருக்குல்ல, இதை நான் அதில் சேர்த்துக்குவேன். இப்போ இதில் நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவு தேவையோ குவான்டிட்டி அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எங்களுக்கு போதும் இது ஒரு அஞ்சு பேருக்கு சாப்பிட. இதை ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு கிடையாது. நம்ம நல்லா வதக்கியாச்சு. அதுலேயே நமக்கு வந்து பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இது கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மூணு கொதி வந்தாவே போதும் நமக்கு. ஏன்னா அது ஒன்று போல் கலந்து வரணும், அதுக்காக தானே. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது உங்களுக்கு இந்த அளவு திக்னஸ் இருக்குது. நம்ம வேணும்னா ஒன்று கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில்
S
ஒரு கிளாஸ் சேர்த்துக்கலாம் எக்ஸ்ட்ரா வேணா.
E
இப்போ நம்ம இந்த டைமில் வந்து நம்ம உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு தேவைப்பட்டால் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வந்து எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இது கொஞ்சம் கொதி வரட்டும். ஒரு ரெண்டு மூணு கொதி வந்தாவே போதும் நமக்கு. நமக்கு அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு வடகறியிலேருந்து. நம்ம இந்த டைமில் வந்து ஒரு அஞ்சாறு புதினா இலை சேர்த்துக்கலாம். நம்ம இதில் வாசனைக்கு கொஞ்சோண்டு கடலை எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வாசனையாக இருக்கும். நமக்கு இப்போ சூப்பரான வடகறி ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வடகறி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். நம்ம வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ இது என்ன ஆகும்னா கொஞ்சம் ஆற ஆற கொஞ்சம் திக்னஸ் அதிகமாகிடும். அதான் இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே நல்லா வதக்கிட்டதுனால பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு.
அம்மா, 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 நான் இங்க இங்க இருந்து சவுண்டிங் வரைக்கும் சொல்லிட்டு தான் இருந்தேன்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு வடகறி ரெடி ஆகிடுச்சு.